பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த மனிதநேய சமத்துவ பொங்கல் விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல வருடங்களாக செய்து வருகின்றனர். குறிப்பாக கோவையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக மத நல்லிணக்க தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட பண்டிகைகளை கொண்டாடி சமத்துவத்தை நிலைநாட்டி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக மனிதநேய சமத்துவ பொங்கல் விழா கோவை பீளமேடு அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் இன்று நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஆதரவற்ற இல்லங்களில் உறவுகளை இழந்து உரிமைகளை இழந்து இறைவனின் பிள்ளைகளாக வாழும் குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடன் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மீட்டர் ஆட்டோ இஸ்மாயில் பாஷா, பாத்திமா முகமது அஷ்ரால் ஹான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்து சிறப்பித்தார்கள். அரவணைக்கும் அன்பு இல்ல பங்கு தந்தை பிரின்ஸ் குழந்தைகள் முதியவர்களுக்கு உண்டான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். சமூக சேவகர் பாலசுப்ரமணியம், ஜசக் மதன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். கலை நிகழ்ச்சிகளை சமூக சேவகி திவ்யா சக்திவேல் துவக்கி வைத்து சிறப்பித்தார்கள். மேலும் இவ்விழாவில் பாரத மாதா நிர்வாகிகள் தமிழரசன், சக்திவேல், MG Kanshika, MG Mohitha Sri உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பொங்கல், இனிப்பு, கார வகைகளுடன் அறுசுவை அன்னதான உணவை சமூக சேவகி வரலட்சுமி கலந்து கொண்டு வழங்கினார்கள்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகள் செய்தாலும் இன்று ஒரு மனிதநேய சமத்துவ பொங்கலை இங்கே பீளமேடு காந்தி மன்னர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பில்லத்தில் உள்ள இந்த முதியவர்கள் இந்த குழந்தைகளோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த பொங்கல் பண்டிகை என்பது தமிழர் பண்பாடு என்று சொன்னாலும், அதாவது மதங்களை கடந்து ஜாதி மத இன பாகுபாடின்றி அனைவரும் இயற்கையை வழிபட்டு கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை திருநாளில் அவரவர் அவரவர் குடும்பத்தில் பொங்கலை கொண்டாடினாலும் பாரத மாதா எதிலுமே ஒரு முத்தாய்ப்பாக, அதாவது எதையுமே ஒரு மாறுபட்ட சிந்தனையில் செய்திடும் நோக்கத்தோடும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக மும்மதங்களை சார்ந்த மும்மதங்களில் சமுதாய பணி செய்கிற ஒரு சமூக அக்கறையுள்ள மனிதர்களை அரவணைத்து அவர்களோடு அவர்கள் அனைவரும் நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, எல்லாரும் எங்கள் குடும்பத்தோடு கொண்டாடக்காக இல்லை, உறவுகளை இழந்து உரிமைகளை இழந்து தன்னுடைய முகவரி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதியவர்களோடும், அதாவது ஏதுமற்ற தாய் தந்தர் இழந்த இந்த பிஞ்சு குழந்தைகளோடும் இந்த பொங்கலை கொண்டாடும் போதுதான் மனிதநேய சமத்துவ பொங்கல் என்பது மலரும் என்பது என்று சொல்லி மனிதநேயமே வாழ்வின் ஆதாரம். இந்த கோவை என்றுமே மத நல்லிணக்கத்தை காக்கின்ற மண் என்று சொல்லி ஒற்றுமையை என்றும் பேணி காப்போம். ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இனிய மனிதநேய சமத்துவ பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
தமிழர்களுடைய பண்பாட்டு திருவிழா இது. இது மதங்களையும் தாண்டிய ஒரு கலாச்சாரம். இதில் அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உண்மையிலேயே மனம் மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த பாரத் மாதா அறக்கட்டளை நிறுவனர் சங்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இந்த சமத்துவ பொங்கல்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்லா உயிர்களுக்குமே சூரியன் ஆகட்டும், நம்ம இயற்கையாகட்டும், நம்ம உழவர்கள் தினங்களாகட்டும், பயிர்களுக்காகட்டும் ஒரு சிறப்பான தினமாக இந்த பொங்கல் தினத்தை வந்து நம்ம இன்றைக்கி கொண்டாடுறோம். அதனால் அனைவருமே இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமான நாளாக பொங்கல் திருநாளை கொண்டாடிட்டுருக்கோம். கொண்டாடணும், எல்லாரோட வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படணும் அப்படிங்கிறது இந்த பொங்கல் திருநாளில் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மனிதநேய சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே எங்கள் குடும்பத்தோட தனிமையாக தான் நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இத்தனை பேரோட பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாழ்நாளிலே நடக்காத ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் வாய்ப்பளித்த பாரத மாதா நற்பணி சார்பாக நான் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
இந்த பொங்கல் என்ன ஸ்பெஷல் என்றால், அனைவரும் வீட்டில் பொங்கல் வைத்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். ஆனால் இந்த பொங்கல் அரவணைக்கும் இல்லத்தில் மும்மதங்களை சார்ந்த அனைவருடனும் மற்றும் குழந்தைகள் எல்லோருடனும் இந்த பொங்கலை கொண்டாடியதில் பெருமகிழ்ச்சியும் மட்டற்ற மகிழ்ச்சியும் அடைகிறோம்.
இந்நாள் இனிய பொங்கல் நாள். பொங்கல் பானையில் இருக்கும் பால் எப்படி பொங்கி வழிகிறதோ அதே போல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யம் பொங்கி வழிய இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவரையும் எல்லா வித கடவுள்கள் நிறைந்த இந்த உலகத்தில் அவங்க ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லாருமே அவங்கவுங்க முடிஞ்ச உதவிகள் செய்யணும் பெரியவங்களுக்கு. இது மாதிரி இருக்க எல்லா ஊரில் உள்ள பெரியவங்களுக்கும் உதவிகள் செய்யணும். இந்த பொங்கல் கொண்டாடினதுக்கு நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் இதை பார்த்து எல்லாருமே முடிஞ்ச உதவி செய்யுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Come in, come in, come in. Okay, okay, ஓடு, ஓடு, ஓடு. ஓடு, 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 ஓடு.
அதான் பஸ் வரும்.
Okay, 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 okay. Seshadri, come on, come on, come on, come on.
யாரும் ஊத்துறாங்க, அங்க ஊத்து.
தர்மத்தின் வாழ்வதற்கு சூதுக உண்டா? தர்மம் வெல்லும். ஊத்துறா பிரகதீஷ். மெதுவா, மெதுவா, மெதுவா. ஐயோ.
மெதுவா, மெதுவா ஓடாதம்மா, மெதுவா போனீங்கன்னா தண்ணி.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
சத்தியமா கண்டு.
அழுக்கு தேய்ச்சு குளிச்சு.